இந்த புகழ்ச்சி நிகழ்ச்சி எல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துனுடைய சமூகத்தில் உன்னிடத்துல தேவ அன்பு இல்லை, உன்னிடத்துல தேவ அன்பு இல்லை. ஏன் இல்லை? என்னை விசுவாசிக்கிறவன் என்ன சொல்லுகிறது? நீங்கள் தேவ அன்பு இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? உங்களிடத்தில் தேவ அன்பு இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? என்னை விசுவாசிக்கிறவன் நான் சொல்லுகிற காரியத்தை பின்பற்றுவான், வார்த்தையை பின்பற்றுவான். ஆனால் நீங்கள் அதை செய்யறது கிடையாது. நீங்கள் அதை செய்யறது கிடையாது. உங்களிடத்தில் தேவ அன்பு கிடையாது. தேவ அன்பு இருந்தால் நீங்கள் இப்படி இருக்க மாட்டீங்க. தேவ அன்பு இருந்தால் என்ன செய்வீங்க? நீங்கள் வார்த்தையை கடைபிடிப்பீங்க, வார்த்தையை கடைப்பிடிப்பீங்க. இப்போ எங்களுக்கு வார்த்தையெல்லாம் முக்கியம் இல்லை. எங்களுக்கு நேர சுகம் வேண்டும், எங்களுக்கு ஆறுதல் வேண்டும், எங்களுக்கு அற்புதம் வேணும். திரளான ஜனங்க வார்த்தையை கேட்டு வந்தவங்களை காட்டிலும் அவரிடத்துல வார்த்தை கேட்டு வந்தவங்களை காட்டிலும் வல்லமை பார்க்க தான் வந்தாங்க. 1 யோவான் 2வது அதிகாரத்தில் 5வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய வசனத்தை கை கொள்ளும் இடத்துல தேவ அன்பு மெய்யாகவே பூர்ணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் இல்லை, அதனால் அறிந்திருக்கிறோம். என்ன தேவ அன்பு? தேவ அன்பு இல்லாமல் யாரும் காணிக்கை செலுத்துறது இல்லை. தேவ அன்பு இல்லாமல் நாங்கள் உபவாசம் இருக்கிறது இல்லை. உபவாசம் இருக்க முடியுமா? காணிக்கை தசமம் செலுத்த முடியுமா? தேவ அன்பு இருக்க தான் செலுத்துகிறோம். ஆயிரம் ஆயிரமாக கொடுக்குறோம், லட்ச லட்சமாக கொடுக்குறோம். இதெல்லாம் அன்பு இல்லாமல் நடக்கிறதா என்று கேட்கிறவர்களுக்கு வேதம் சொல்லுகிறது, அன்பு மெய்யாக பூர்ணப்பட்டிருக்கும். இது பூர்ணப்படாத அன்பு, இது பூர்ணப்படாத அன்பு. அதில் ஒரு கிருபை மேன்மை பாராட்டுகிறதுன்னு தெரியல. அதில் ஒரு பெரிய காரியம். அவங்க வாயின் வார்த்தைகள், நான் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், இவங்களுக்கு தான் கொடுப்பேன், ஏன் கொடுக்கணும், எது கொடுக்கணும், இதெல்லாம் நிறைய வருது இல்லையா? பூரணப்படலையா? உனக்குள்ள இருக்கிற தேவ அன்பு பூரணப்படலை. யூடியூப்பில் வரும், போட்டு போட்டு கேளுங்க. இது ஒரு வாட்டி கேட்டால் புரியுமா என்னன்னு தெரில. 1 யோவான் 2:5 சொல்லப்பட்டிருக்குது, என் வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூர்ணப்பட்டு இருக்கும். பூர்ணப்பட்டால் தான் நீங்கள் அவருக்குள் இருக்கிறீங்களேன்னு தெரிய முடியும். இல்லைன்னா ஒரு சண்டே ஒரு ஒரு இடத்துக்கு போவாங்க. ஏழைக்கு தான் நான் ஏழை சபைக்கு தான் நான் கொடுப்பேன், இன்னொருத்தன் பணக்காரனை தான் கொடுப்பேன். இது என்ன சொல்றதுன்னே தெரியல. இது பூர்ணப்படலை, இது பூர்ணப்படலை. இது ஆழம் கிடையாது. இது ஆழம், இது உள்ளே வரல. இது சப்ஜெக்டுக்குள்ளே வரல. இது சுத்தின்னு வருது. இது காணாமல் போன ஆடா போயிடும். அது மார்க்கம் தப்பி நட்சத்திரமாக போகும். ஆழாலாம் இல்லை, நான் வானத்தில் இருக்கிற நட்சத்திரம் கேட்டான்.